சாகா கல்விச்சாலை சத் விசாரம் என்னும் பிரம்ம வித்தை பயிற்சி இணையதள வகுப்பாக வாட்ஸ்அப் மற்றும் யூடியூப் மற்றும் நேரடி பயிற்சியாக வழங்கப்படுகின்றன. பயிற்சி விவரம் 3 மாதம். முன்பதிவு கடைசி நாள் 20/6/2024. முழுக்க இலவசம். 1. சுத்த சன்மார்க்கத்தை பற்றிய சத்சங்கம். 2. சன்மார்க்கத்தை பின்பற்றினால் நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களை சிவம் இறை அருளால் சமநிலையோடு நோக்குகின்ற மனோபலத்தை பெற்று இன்புற்று வாழ வழிவகுக்கும். 3. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பின்பற்றுவதனால் இறைவனுடைய அருளை பெற்று நான் ஏழை என்கின்ற நோய், உடல் நோய் மற்றும் மனநோய் இதிலிருந்து எவ்வாறு விடுதலை பெறலாம் என்ற தெளிவு. 4. தன்னை அறிந்தவன் தன் தலைவனாகிய தனிப்பெரும் தலைவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அறியலாம். 5. பொறுமை, சகிப்பு, அமைதி இவையே பேரானந்த சிவபோக ஜீவ முக்திக்கான வழி. இதையெல்லாம் இந்த இணையதள வகுப்பின் மூலமாக அறிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. அத்துடன் 12 நாட்கள் இலவச மௌன சத் விசார நேரடி பயிற்சி. 6. தன்னில் விஷமாய் சேர்ந்திருக்கின்ற கபநீரை வாத, பித்த, கபம் இந்த மும்மலங்களை வெளியேற்றும் முறையாகிய பிரம்மரி பிராணாயாமம் 18 சப்தகதிகள் பயிற்சி. 7. வாசியை தன்னைத்தானே உணர வைக்கக்கூடிய புஜகிகரண பிராணாயாம பயிற்சி. 8. குண்டலினியை உணரக்கூடிய ஊர்துவகதி பயிற்சி. 9. தியானம்.
தியானம் கைகூடுவதற்கான பயிற்சி. இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்கின்ற இந்த 8 நிலைகளை உங்களுக்கு அனுபவத்தில் உணர வைத்து தியானம் இறைவனை நினைத்து ஒருமை நிலையோடு இறைவனை நினைத்து நிஷ்டையில் நெடுநேரம் அமரக்கூடிய பயிற்சி. 10. சாதி சமய மத வேறுபாடுகளை களைந்து சன்மார்க்க ஒழுக்க நெறியில் நடந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற வாழ்வியலை கற்று ஒன்றென்று இரு நன்றென்று இரு மரணம் இல்லா பெருவாழ்வு பெற்று இன்புற்று வாழ்க. இந்த பயிற்சியை வழங்குவது பிரம்மவித்தை சித்தாசிரமம் அறக்கட்டளை, திருவண்ணாமலை மாவட்டம், போளூர் வட்டம், ஜவாதுமலை, கோவிலூர் கிராமம். ஆசிரமத்தை ஸ்தாபித்தவர் யோகி ருத்ரானந்த சம்புவராயர் அவர்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் 99 40 48 0449, 9940480449 ஆசிரமத்தினுடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் 63 81 89 79 79, 6381897979 என்கின்ற செல் நம்பரிலும் தொடர்பு கொண்டு நீங்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளலாம். மற்றும் விவரங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனல் ஆகிய யோகி ருத்ரானந்த டிவி, YOGI RUDRANANDAR TV என்கின்ற டிவியில் நம்மளுடைய பதிவுகளை பார்க்கலாம். முன்பதிவு அவசியம். எல்லா ஆண்களும் பெண்களும் சாகா கல்வியினை கற்று சுத்த சன்மார்க்கத்தை பின்பற்றி தமிழ் அன்னையின் புதல்வர்கள் நாம் என வாழ்ந்திடுவோம். ஆத்மா வணக்கம் அன்பர்களே. எனவே இந்த பயிற்சியில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மிக்க மகிழ்ச்சி. ஆத்மா வணக்கம்.